ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ரெண்டு வீடியோவில் நம்ம கழுத்து எப்படி தைக்கிறதுன்னு, ஷோல்டர் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போது நம்ம அக்குள் பீஸை எப்படி வந்து மடித்து அடிக்கலான்றதை பார்க்கலாம். வாங்க எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கிராஸில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணி வச்சுக்கிட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த எண்டில் ஒரு லாக்கும், லாஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு லாக்கும், இந்த எண்டில் ஒரு லாக்கும் போட்டுக்கணும். லாக் போட்டால் தான் பிரிஞ்சு வராது. லாக் போட எப்போவுமே மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தைச்சிக்கிட்டே வரணும். நம்ம இதை கையில் தைக்கிறதுனால, சின்ன பீஸுன்றதுனால 1/4 இன்ச்சுக்கும் பாதியில் தைக்கிறோம். கண்டிப்பாக நம்ம மெயின் பீஸ் தைக்கும் போது 1/4 இன்ச்சு தான் தைக்கணும். இந்த மாதிரி தைச்சிக்கிட்டே வரணும். நல்லா பாருங்கள். புதுசாக தைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி தைச்சி பழகுங்க. இந்த மாதிரி தைச்சி பழகுனீங்கன்னா நீங்கள் எப்போ சீக்கிரம் மறக்க மாட்டீங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி யாரும் உங்களுக்கு இப்போ இருக்கிறவங்க எப்போவுமே வந்து இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கறதில்ல யாரும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கையில் தைச்சி பழகும்போது நம்மளுக்கு சின்ன சின்ன விஷயம் கூட நல்லா தெரியும், நல்லா கற்றுக்குவோம். நம்ம சீக்கிரம் மறக்க மாட்டோம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாச் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த அக்குளோட ரவுண்டு வருது இல்லைங்களா, நம்ம மடிச்சோம்னா திருப்பி மடிச்சு அடித்தோம்னா கரெக்டாக ஃபினிஷிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி திருப்பி நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி மடித்து இன்னொரு மடிப்பு இந்த மாதிரி மடிக்கணும். அதே போல் லாஸ்ட்டு எண்டு வரலையுமே நம்ம மடிச்சுட்டு வரணும். இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம மடிச்சுட்டு வரணும். மடிச்சுட்டு இப்போ தைக்கலாம் வாங்க.
இந்த மாதிரி இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி இதே போல் லாஸ்ட் அந்த எண்ட் வரலும் தைச்சிக்கிட்டே வரணும். கையில் தைக்கும் போது நூல் ரொம்ப டைட்டாக இழுக்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரி இழுத்திங்கன்னா இந்த மாதிரி சுருக்கு சுருக்கமாக வரும். அதனால் ரொம்ப டைட்டாக இழுக்காதீங்க. ஒரு பக்கம் நம்ம அக்கில் திருப்பி அடிச்சிட்டோம். இப்போது இன்னொரு பக்கம் நம்ம திருப்பலாம். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு இந்த ஸ்டார்டிங்லேருந்து அந்த எண்டு வரைக்கும் தைச்சிக்கிட்டே போகலாம். ஸ்டார்டிங்கில் எண்ட்லேயும் லாக் போட மறந்துடாதீங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வர பீஸை கட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த அக்கல் சைடு இந்த மாதிரி மடித்து அடிச்சோமோ அதே போல் இந்த சைடும் மடித்து அடிக்கணும். நம்ம மடித்து இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த மாதிரி தைக்கணும். நல்லா பாருங்கள், அந்த அக்கல் எப்படி நம்ம மடித்து தைச்சோமோ அதே போல் உள் பக்கமும் இந்த சைடு மடித்து தைக்கணும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் அதுக்கு அடுத்து நம்ம எப்படி தைக்கலான்றதை பார்க்கலாம். Thank you. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள்.